அல்லாஹுவின் தூதருடைய குணம் குறித்து சொல்கிறார்கள், ரமலானுக்கு தர்மம் செய்வதற்காக முந்தைய மாதங்களில் சம்பாதித்து சேர்த்து வைப்பார்களாம். செய்திகளை பார்க்கிறோம். ரமலான்ல காற்றை விட வேகமா, அதனாலதான் அவங்களால தர்மம் செய்ய முடிஞ்சு. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இரவு தொழுகை, நம்மளாம் ரமலான் மாசத்துல நின்ன உடனே 8 ரக்காத்து 1 மணி நேரம் தொழுதா மூட்டுக்கு கீழே வலிக்க ஆரம்பிக்கும், வலிக்கத்தான் செய்யும். ஆனா ரசூல்லா ரமலானுக்கு முந்தைய மாதங்களிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக இரவு தொழுகையை தொழுது பழகி வந்துவார்கள். ரமலான்ல ஆர்வம் அதிகமாகும். அல்லாஹுவின் தூதர், அல்லாஹுவின் தூதருடைய தோழர்களுடைய குணநலனை படித்தான். நாம் எப்படி உலகத்துக்காக திட்டமிடணும்னு நினைக்கிறோமோ, சேமிக்கணும்னு நினைக்கிறோமோ, அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது அதை, அந்த வாய்ப்பை பயன்படுத்த தவற மாட்டார்கள். ஒரே ஒரு அழகான செய்தி, நம்ம சாதாரண மாதங்கள்ல